ശ്രീ സായി ശ്രീ രാമനവമി തീർന്നം മാറുകൾ മുതൽ മസൂതി പൊളി പാർട്ടി രാമനവമി மசூதி பார்த்ததையும் பற்றி விவரிப்பதற்கு முன்னால் சத்குருவை பற்றி முன்னோடி குறிப்புகள் சிலவற்றை குருவின் ஏற்படும் விளைவு எங்கே உண்மை அல்லது சத்குரு வழிகாட்டியாக இருக்கிறாரோ அங்கே இவ்வுலக பெருங்கடலுக்கு ஆத்தால் நம்மை பத்திரமாகவும் எளிதாகவும் அவர் நிச்சயம் அழைத்துச் செல்வார் சத்குரு இன்னும் சொல்லானது நமது மனத்திற்கு சாய்பாபாவை குழம்புகிறது எனக்கு முன்னால் அவர் நின்று கொண்டிருப்பது மூலம்

மதங்கள் கடவுளை பற்றிய பேச்சுக்களை கேட்ட உடனேயே சஞ்சலப்படுபவர்களின் பேச்சு கூட அமைதி அடைகிறது சாய்பாபாவின் சுந்தர ரூபத்தை பார்த்தாலே மகிழ்ச்சியால் நமது தொண்டை அடைக்கிறது கண்ணீர் வெள்ளம் பெருக்கெடுக்கிறது உணர்ச்சிகள் உள்ளத்தை வெல்கின்றன நானே பிரம்மம் என்னும் உணர்வை அதை எழுப்பிவிடுகிறது தந்தை எதிரின் ஆனந்தத்தை ஸ்தாபிக்கிறது நான் நீ என்னும் மேற்பாட்டை கரைத்து அவ்வப்போதே நம்மை உச்சத்துடன் ஒன்றாக்குகிறது புனித நூல்களை யான் பயிர தொடங்கும் தோறும் ஒவ்வொரு அடியிலும் எனது சத்குருவால் ஞாபகம் சாய்பாபாவே தொடங்கும் முன்பாக இருந்து கால் வரை சாய்பாபா கிருஷ்ணராகிவிடுகிறார் அவரே பாகவதையோத்தவர் கீதத்தையோ பரமாத்மா தன் சீரன் அளித்த உபதேசங்களில் நன்மைக்காக பாடுகிறார் என்று நினைக்கிறேன் நான் உரையாடத் தோகும் போது உடனே சாய்பாபாவின் கதைகள் விளக்கங்கள் தருவதற்கு ஏதுவாக என் நினைவுக்கு பெறுகின்றன எதையாவது நான் எழுத தொடரும் போது சில வார்த்தைகளோ சில வாக்கியங்களோ என்னால் எழுத முடியாது ஆனால் அவரால் எத கவர் வேண்டாம் உடல் செல்வம் வீடு முதலிய பற்றியும் அல்லது அழைத்து தெரியாமல் எப்போதும் என்னை நினைத்துக் கொண்டிருப்பதையும் செலுத்திப்படுத்துங்கள் அப்போது அது அமைதியாக রামগুলির <laughs> மறுபடியும்பாத்தினர் தோன்றுகிறது இரு திருவிழாக்கள் அந்த பண்டிகைகளை ஒன்றாக இணைப்பது என்பது இந்து முஸ்லிம் ஆகிய இரு சமூகத்தினரையும் ஒற்றுமைப்படுத்துவதற்காக ஆகும் இக்குறிக்கோளை அடைந்ததற்கு கால நிகழ்ச்சிகள் காட்டுகின்றனர் திருவிழாவுக்கு அனுமதி கிடைத்தது ஆனால் மற்ற கஷ்டங்கள்

அகமத் நகரை சேர்ந்த தாமகொண்ட காசார் என்ற ஒரு நண்பர் இருந்தார் அவர் இரண்டு மனைவிகளை திருமணம் செய்தும் அம்மாதியை மகிழ்ச்சி என்றவராயிருந்தார் அவரும் சாய்பாபாவிடங்களை அடைந்தார் திருவிழாவின் கூகளத்திற்காக ஒரு சாதாரண கொடி தயாரித்துக் கொடுக்கும்படி இவரை தூங்கினார் மற்றொரு எம்ப்ராய்டரி வேலை செய்யப்பட்ட கொடி தயாரித்துக் கொடுக்கும்படி தூங்கி அதிகம் வெற்றி பெற்றார் கிராமத்தில் திருவிழாவில் இரண்டு குடிகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு இரண்டு சாய்பாபாவில் அமைக்கப்பட்டன இது இன்றளவும் நடைபெற்று வருகிறது ஊர்வலம் இத்திருவிழாவில் மற்றொரு ஊர்வலமும் துவக்கப்பட்டது முகமதிய பக்தரான அபிர் சக்கர் தலால் அவர்களால் இச்சந்தன ஊர்வலத்தின் என்ன உருவானது பெரும் முகமதிய ஞானியரை கௌரவிக்கும் முகமாக இப்பூர்வலம் நடைபெற்றது

கொடிகளும் அருகருகில் சென்றன இப்போதும் எவ்வித இடையூறுமின்றி அங்கடமே நடந்து கொண்டிருக்கிறது சாய்பாபாவின் அடியவர்களுக்கு இந்த நாள் புனிதமானதும் மிகவும் பிரியமானதுமாகும் பெரும்பாலும்

நிகழ்ச்சிகள் நிகழ்ச்சிகளில் நாம் நிறைவேறின பிறகு மகாஜினி பாபாவிடப் இன்னும் விழா முடியவில்லை என கூறி பாபா வலுத்துவிட்டார் அடுத்த நாள் கோபால் தயிரும் கடந்த அரிசியும் ஒரு மண்பானையில் இருப்பதற்காக கோபாலுக்கு செய்ததையொடுக்க அதில் இருப்பவை எல்லோருக்கும் பகிர்ந்து அளிக்கப்படும் அதன் பின்னரே பாபா பட்டியலை அப்புறப்படுத்த அனுமதித்தார் இவ்வாறாக ராமநோமி திருவிழா நடைபெற்றுக் கொள்ளும் வகையில் இருந்து குடிமலமும் வழக்கமான கோலாகலத்துடன் திருவிழாவோட மாற்றப்பட்டது அடுத்த ஆண்டிலிருந்து ராமநவியின் நிகழ்ச்சிகள் அதிகரிக்க ஆரம்பித்தன ராதாகிருஷ்ணன் ஆயி சித்திரை உடல் நாம சம்தாபம் செய்ய ஆரம்பித்தால் எல்லோரும் முறை வைத்து பங்கெடுத்துக் கொண்டனர்

முகமதியர்களும் ஒன்றாக வேலை செய்து அவர்களிடையே இதுவரை எவ்வித சச்சரமோ இடையிலோ இருந்ததே இல்லை ஆரம்பத்தில் ஐயாயிரம் முதல் ஏழாயிரம் வழக்கமாக இருந்தது ஆனால் அவ்விண்டை சில ஆண்டுகளில் எழுபத்தை அதிகரித்தது எனினும் குறிப்பிட்ட சொல்லத்தக்க விதத்தில் எவ்வித தொத்து வியாதியோ வழக்கமோ கடந்த பல ஆண்டுகளாக ஏற்பட்டதே இல்லை மசூதி பார்த்தது

బాబా కుష్ణ అని బాబోదీష్ కొంచెం ఉన్న బాబా కట్టారు మాధరావు అదే పోత మర్యాద

இனிதே முடிவடைகிறது ஸ்ரீ சாய்பாபாவை பணிகளை அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் ஸ்ரீ சமந்தசத் சத்குரு சாய்நாத் மகாராஜி